இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி. மனம் 16. வரவேற்பு நிகழ்ச்சி கோலாகலமாக துவங்கியது. அதிலும் வாசலில் நின்று வருவோரை முதலில் வரவேற்ற சுரேந்தர் அனைவராலும் பிரமிப்புடன் பார்க்கப்பட்டார். ஹே மேன், எங்க வச்சிருந்தீங்க இவ்ளோ அழக? அடுத்த படத்துக்கு ஹீரோவா புக் பண்ணிக்கட்டுமா என்று தயாரிப்பாளர் ஒருவர் வினவ, சிரித்து சமாளித்த சுரேன் பின்னர் வந்த பாராட்டுக்களை சாதாரணமாக ஒதுக்கி சிரித்து வரவேற்பை கவனித்தான். நந்தினியின் தோழி மீனா உள்ளே நுழைந்தவள், வாவ் மாமா என்று மயக்குவது போல நடித்தவள் அவன் விரல் நீட்டி பத்திரம் காட்டவே, ஓகே ஓகே, செம்ம அழகு, எங்க என் மானரம், நான் அவளை போய் பாக்குறேன் என்று சொல்லி அவள் நினைவை சுரேன் மனதில் தூண்டிவிட்டு சென்றாள். அவள் எப்படி தயாராகி இருப்பாள் என்ற நினைவில் சுரேன் உதடுகள் புன்னகையை சிந்திக் கொண்டிருக்க கண்களோ மையலில் மிதந்தது. நளினா கண்ணை கவரும் கண்ணாடி போன்ற புடவையில் முழு அலங்காரத்துடன் உள்ளே நுழைய சரியாக வினோத் வந்து சுரேனை உள்ளே அழைத்துச் சென்று விட்டான். அவன் உள்ளே சென்று ஒப்பனையை சரி செய்து கொண்டு நந்தினியை அழைக்க அவள் அறைக்கு சென்றவன் அப்படியே ஸ்தம்பித்தான். ஆழ்ந்த நீல நிறத்தில் கருஞ்சிவப்பு பார்டர் லெகங்காவும் சற்றே உயர்த்தி வாரிய தலை அலங்காரமும் அதிக ஒப்பனை இல்லாமல் அதே நேரம் குறைவாகவும் இல்லாமல் அவள் பூலோக ரம்பையாக ஜொலித்தாள். அவளை கண்டதும் இதயத்தில் கை வைத்து கீழே விழுவதைப் போல சுரேன் கண்களை மூடிக்கொண்டு நடித்ததில் நந்தினி கிண்கிணி நாதமென சிரித்தாள். இருவரும் கரம் கோர்த்து மேடைக்கு வர ஒரே ஆரவாரம்தான். ஒவ்வொருவராக மேடை ஏறி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி பரிசு வழங்கிட நந்தினி இன்முகத்துடன் அறிமுகத்தை ஏற்று அவர்களோடு உரையாடினாள். நளினாவின் முறை வர அவளோ முகத்தில் புன்னகையை பூசிக்கொண்டு மனதில் வன்மத்தை வைத்திருந்தாள். பேச்சு தேனாகவும் எண்ணம் விஷமாகவும் இருக்க அதை தம்பதிகள் புரிந்து கொண்டு அவளை நாசுக்காக நகர்த்தி அடுத்து வந்தவரை கவனித்தனர். நளினா மேடை ஓரத்தில் சென்று சுரேனை முறைத்தாள். அவள் மனதின் வன்மம் சுரேன் நந்தினியுடன் இணைந்து கைகோர்த்து நிற்பதை காணக்கூடியது. இவர்களின் வரவேற்பு நிகழ்ச்சி பிரபல தனியார் தொலைக்காட்சியில் நேரடி ஒளிபரப்பாக உலகம் முழுவதும் காட்டப்பட அவர்கள் நெருக்கத்தைக் கண்டு வயிறு எரிந்தது இன்னொரு உருவம்.
சில நாட்களாக நரேனை அவன் அன்னையிடம் சமாதான தூது அனுப்ப படாத பாடுபட்டு வருகிறாள். அவனோ, நான் யாரையும் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இப்ப என்ன மன்னிச்சிடுங்க நின்னா நல்லா இருக்காது லேக்கா, நமக்கு ஒரு குழந்தை வந்தா அம்மா தானே வருவாங்க என்றவளின் பேச்சை புறம் தள்ள அவளுக்கோ குழந்தையா என்று மலைப்பாக இருந்தது. அவளின் பேச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நரேனை கரைத்துக் கொண்டிருந்தாலும் அவளுக்கு அதன் அளவு போதவில்லை. அவன் எவ்வளவு முயன்று அவன் அன்னையோடு சமாதானமாகிறானோ அவ்வளவு அவள் சுக வாழ்வு வாழ முடியும் என்று நினைத்தாள். ஏதோ 10 நாட்களுக்கு பிறகு அன்னைக்கு போன் செய்வதாக அவன் ஒத்துக்கொண்டு அன்னையுடன் ஓரிரு முறை பேசியதே அவளுக்கு நிம்மதியளித்தது. ஆனால் இன்று சுரேந்தரும் நந்தினியும் தங்கள் வரவேற்பில் கண்களால் பேசிக் கொள்வதும் அவன் அவளை கையணைப்பில் வைத்திருப்பதும் லேகாவுக்கு எரிச்சலை கொடுத்தது. எப்படி இதுங்களை பிரிச்சு நாம சொத்தை அனுபவிக்கிறது என்று மனதிற்குள் நினைத்தவள், அதெல்லாம் உனக்கு லட்டு சாப்பிடுற மாதிரி தானே லேக்கா. ஆரம்பத்துல நரேன சுமிதா தான் சின்சியரா லவ் பண்ணா, எவ்வளோ நேக்கா அவளை கட் பண்ணி விட்டுட்டு நரேனை பிக்கப் பண்ண, இதெல்லாம் எனக்கு சாதாரணம் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். அவரவர் தங்கள் எண்ணங்களில் இருக்க அங்கே மேடையில் சுரேனின் கைவளைவில் அழகிய புன்னகை சிந்தியபடி நின்றிருந்தாள் யது நந்தினி. பலரும் அவர்கள் ஜோடி பொருத்தத்தை புகழ்ந்து விட்டும் உள்ளே கொஞ்சம் புகைந்தபடியும் எப்படியோ இவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு என்று பெருமூச்சு விட்டபடியும் விழாவில் கலந்து கொண்டனர். விழாவில் லைட் மியூசிக் குழு சுரேன் இசையமைத்த பாடல்களை பாடிக்கொண்டிருக்க வந்த சில பிரபல பாடகர்களும் சுரேன் அவர்களுக்கு அளித்த வாய்ப்புக்கு நன்றி கூறும் வகையில் பாடல் ஒன்றை பாடிச் செல்ல ஆங்காங்கே குழுக்களாக நின்று பேசியும் சிரித்தும் அந்த மாலையை அழகாக கழித்தனர். அனைவருக்கும் பஃபே முறையில் உணவு பரிமாறப்பட நந்தினியின் விருப்ப உணவான கேரளா பாணி சமையலையே விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தான். பலரும் தட்டுக்களுடன் நின்று உணவு உண்டனர். தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், சக இசையமைப்பாளர்கள், நடிகர்கள், பாடகர்கள், இசைக்கருவி வாசிப்பவர்கள் என்று கூட்டம் அந்த அரங்கையே நிறைத்திருந்தது. உணவுக்காக நந்தினியும் சுரேனும் மேடையிலிருந்து இறங்கி வந்திருக்க சுரேனை ஒரு இயக்குனர் உரிமையுடன் கேலி செய்து விளையாடிக் கொண்டிருக்க அவர்களின் நெருக்கத்தை உணர்ந்த நந்தினி அவர்கள் பேசட்டும் என்று மெல்ல அங்கிருந்து நகர்ந்தாள். பார்வதி மட்டும் சற்றே வாடிய முகத்தோடு இருக்க அவரை கண்டு அருகே வந்தாள் நந்தினி. என்னாச்சு, ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்கத்த என்று அவரை நாற்காலி ஒன்றில் அமர்த்தி வினவினாள்.
அது என்று அவர் சொல்ல தயங்க, சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம் என்று கேட்க, எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல நந்தினி, சொன்னா சுரேன் எப்படி எடுத்துப்பான்னு தெரியல என்று தயங்கினார். அவர் என்னைக்கத்த கோவப்பட்டிருக்காரு, சொல்லுங்க, எதனால பாத்துக்கலாம் என்று ஆதரவாக அவர் கரத்தை பற்றி கொண்டாள். இல்லம்மா, நரேன் போன் பண்ணா என்று இழுத்தார். அவளுக்கு நரேன் பற்றி எந்த சிந்தனையும் இல்லாததால் எந்த தயக்கமும் இன்றி, என்ன சொன்னாரு, எதுவும் மனசு வருத்தப்படுறபடி பேசிட்டாரா என்று தன்மையாக கேட்டாள். இல்லம்மா, அவன் அப்படி போனாலாவது அண்ணன் கல்யாணம் பண்ணிப்பானேன்னு நினைச்சுதான் போனானா என்று அவர் கூறும்போது சுரேன் அவர் அருகில் வந்து அமர்ந்தான். சரி, எனக்காக போனானா அந்த காதலி என்ன இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி திடீர்னு வந்தாளா என்று சாதாரணமாக கேட்டு தட்டிலிருந்த உணவை ஸ்பூனில் எடுத்து வாயில் வைக்க, இந்த சும்மா இருங்க, அத்தை சொல்றத முழுசா கேளுங்க என்று எது அவனை உரிமையாக கண்டிப்பதைக் கண்டு பார்வதி சிரித்தார். இப்படி இவனை அதட்டி வைக்க ஆள் இல்லைன்னு தானே நான் அவ்வளோ வருத்தப்பட்டேன் என்று மருமகள் மேல் சிநேக பார்வை வீசினார். இங்க பாரு சுரேந்திரா, உன் தம்பி கல்யாணம் அவசரமா வச்சதால நம்ம சொந்தத்தை தவிர வேற யாருக்கும் அவனுக்கு பேசிட்டு உனக்கு கல்யாணம் முடிச்சது தெரியாது. என்னோட பல நாள் ஆசையா உன் கல்யாணம் நடந்து இதோ நீயும் மருமகளும் சந்தோஷமா இருக்கீங்க. அவனும் நல்ல பிள்ளைதான், ஆனா என்ன சரியா விஷயத்த கையாள தெரியாம சொதப்பிட்டான். அதுக்காக அவனை முழுசா ஒதுக்கவும் முடியாது. அதே போல வர சொல்லி கட்டுப்பிடிச்சு கொஞ்சம் போறதும் இல்ல. நான் உள்ள காலத்துல என் பிள்ளைங்க நல்லா வாழறத பாத்துட்டு போறேனே, எனக்கு வேற என்ன வேணும் சொல்லு என்று வருத்தத்துடன் அவர் பேச சுரேந்தர் ஒரு பெரும் மூச்சோடு, எனக்கு ஒண்ணும் இல்ல, ஆனா எதுவும் நினைச்சு பாரு, அவளை வேண்டான்னு சொல்லிட்டு போனவன் கண்ணு முன்னாடி நடமாடினா அவளுக்கு எப்படி இருக்கும் என்று அழுத்தமாக அவன் கேட்க பார்வதி அம்மாவிடம் பதில் இல்லை. ஆனால் யது நந்தினி சிரித்த முகத்துடன், இந்தர், இப்ப நீங்க ரெண்டு பேரும் சொல்ற வரைக்கும் அவர் என்ன மறுத்துட்டு போனது என் நினைவுலயே இல்ல தெரியுமா? உங்க தம்பியாதான் அவரை நான் நினைச்சு அத்தை கூட பேசிட்டு இருந்தேன். நான் தான் உங்க தயக்கத்துக்கு காரணம்னா எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது என்று சொல்ல சுரேந்தர் பதில் தருவதற்குள் பார்வதி மருமகளின் கரத்தை பற்றி கொண்டார். ரொம்ப நன்றிமா, எங்க ஒன்ன வச்சு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுவாங்களோன்னு நினைச்சேன். ஆனா நீ, உனக்கு ரொம்ப பெரிய மனசு நந்தினி என்று நா தழுதழுக்க கூறினார். அன்னையின் கண்ணீரை கண்டதும் சுரேந்தர் தன் மறுப்பை அப்படியே தள்ளி வைத்தான். ஏனோ தம்பி அன்று செய்ததை அவனால் மன்னிக்க இயலவில்லை. என்னதான் அந்த நிகழ்வால் எது அவருக்கு கிடைத்திருந்தாலும் அவனின் செய்கைக்கு நியாயம் கற்பிக்க அவர் மனம் இடம் கொடுக்கவில்லை.
தவறை தவறென்றே சொல்லி பழகிய அவருக்கு அது பெரிய சங்கடத்தை கொடுத்தது. ஆனால் அன்னையின் மகிழ்ச்சியும் அதற்காக எது கூறியதையும் மனதில் கொண்டு அமைதியாக நின்றான். என்ன சுரேந்திரா, நீ ஒண்ணு சொல்லல என்று மகனை தயக்கமாக கேட்டார் பார்வதி. எப்போ எதுவும் சரின்னு சொல்லிட்டாலோ நான் இனிமே மறுக்கவா போறேன், எனக்கும் சம்மதமா என்று சொல்ல பின்னாளிலிருந்து ஏதோ காணாததை கண்ட மாதிரி இப்படி எல்லாத்துக்கும் தலையாட்டுறீங்களே சுரேன், is she worth it என்று கையில் பழச்சாறு கோப்பையுடன் வந்து நின்றாள் நளினா. அவளை கண்டும் அவள் உடையை கண்டும் பார்வதி முகத்தை சுளித்தார். மாமியாரின் மனநிலையை அறிந்து கொண்ட நந்தினி சுற்றி தன் பார்வையை வீசினாள். தர்ஷினி தொலைவில் ஒரு உறவினருடன் பேசுவதைக் கண்டு, தர்ஷ், அத்தையை கூட்டிட்டு போய் சாப்பிட எடுத்துக்கொடு என்று அனுப்பி வைத்தாள். மருமகள் தன்னை அவ்விடம் விட்டு நகர்த்தியதும் அவளை மதிப்பாய் ஒரு பார்வை பார்த்துவிட்டு தர்ஷினியுடன் சென்றார் பார்வதி. சுரேனின் கண்கள் சேகரை தேடியது. சேகர் அங்கே இல்லாமல் போக வினோத் மாமாவின் பார்வையை உணர்ந்து, என்ன மேடம், உங்க அடுத்த படம் எப்ப ரிலீஸு என்று சற்று சத்தமாக கேட்டு வைக்க பக்கத்திலிருந்த ஓரிருவர் ஆர்வமுடன் நளினாவை நோக்கினார். அவளுக்கோ கைகளில் படம் இல்லை. என்ன பதில் சொல்வதென்று திகைத்து, ஹிந்தி படத்துக்கு புக் ஆகியிருக்க என்றாள் அல்டாப்பாய் பதிலளிக்க, அப்போ எப்ப மும்பை போறீங்க என்று அவன் கேட்டதில் தூக்கலாக இருந்த கேலியை உணர்ந்த நளினா அவனை முறைக்க அவன் கழுத்தை சுற்றியிருந்த சுரேனின் கரம் அவனுக்கு அரணாக நின்றது. அவனை குறை பேசியதற்கு கிடைக்கும் பதிலடி என்று புரிந்து கொண்ட நளினா சுரேனை முறைத்தாள். அவன் அருகில் வந்து, என்னை ஏன் வேண்டான்னு சொன்ன சுரேன்? நான் அழகா இல்லையா? உன் தகுதிக்கு நான் எந்த வகையில குறைச்சல்? இல்ல அவதான் எந்த வகையில மேல் என்று பல்லை கடிக்க, உனக்கு இங்கீதமும் அறிவும் குறைச்சல், அவளுக்கு அன்பும் பண்பும் அதிகம் என்று நறுக்கென்று கூறினான் சுரேந்தர். வந்தவர்கள் விடைபெற்று கிளம்ப மீண்டும் தம்பதியாய் நின்று வந்து சிறப்பித்ததற்கு நன்றியும் நினைவு பரிசும் கொடுத்து அவர்களை வழி அனுப்பி வைத்தனர். கடைசியாக நின்றது எது குடும்பமும் பார்வதியும் மீனாவும் மட்டுமே. அனைவரும் பார்வதியுடன் சென்று தங்குவதாக பேசிக்கொள்ள அமைதியாக நின்றிருந்தாள் யது நந்தினி. எது, அம்மா நரேன வர சொல்ல போறாங்களா? நிஜமாவே உனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையா? அம்மாவுக்காக சொல்லியிருந்தா என்கிட்ட மனசு விட்டு சொல்லிடு. நாம எப்படியும் தனியாதான் இருக்க போறோம், இன்னும் கூட ஒதுங்கி இருக்கலாம் என்று அவள் கரத்தை மென்மையாக பற்றி கொண்டான். இந்தர், எனக்கு மனசுல ஒண்ணுமே இல்ல. நான் அன்னைக்கு சொன்னதை மறந்துடாதீங்க. நான் கிடைக்கிறத அப்படியே ஏத்துக்கிற ரகம். அவர் பிரச்சனை அவருக்கு, அவரையும் என்னை பத்தி யோசிக்கலன்னு சிறுபிள்ளைத்தனமா நான் நினைக்க மாட்டேன். அத்தை முகத்தை பாருங்க, அவ்வளோ சந்தோஷம். நமக்கு அவங்கதான் முக்கியம். எனக்கு அவரை சுத்தமா தெரியாது. ஒரு புது மனுஷனை பார்க்க போற எண்ணம் தான் எனக்குள்ள இருக்கும். அவருக்கு எப்படியோ தெரியல என்று தோளை குலுக்கினாள்.
நிஜமா உன் மனசு யாருக்குமே வராது எதுவும் என்று அவளை தன்னோடு இருத்தினான். என்ன உனக்காக மாமா தனியா இங்க பீஜியம் வாசிக்கிறாராக்கா என்று வினோத் அவர்களை கேலி செய்ய, வாசிப்பேன் உனக்கென்னடா என்று மனைவி தோளில் கை போட்டு நின்றான் சுரேன். அவர்கள் இருவரின் முகத்தில் தெரியும் நிறைவான புன்னகையும் கண்களில் தெரியும் அன்பும் பெற்றோர் மனதை நிறைத்தது. மீனா விடைபெற்று கிளம்ப அவர்களும் இல்லங்கள் நோக்கி பயணித்தனர். இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.